தமிழ்நாட்டில் டைரி ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் நிறைய இருக்குது. அதன் அடிப்படையில் அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்றது Hatsun Agro Product Limited அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இவங்க மில்க் ப்ராடக்ட்ஸை, டைரி ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் நம்மளோட தமிழ்நாட்டில். இப்போ காலி பணியிடங்கள் அப்படின்றது திருப்பூர்ல இருக்கக்கூடிய உதயூர் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அப்படின்றத தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளில் வேலை வாய்ப்புகள் இருக்கு. இந்த பதவிகளில் யார் யாருக்கெல்லாம் தகுதிகள் இருக்கோ அவங்கெல்லாம் இன்டர்வியூவுக்கு போகலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ண பிறகு அதற்கான தகுதிகள் இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு அப்படின்றது அந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் மூலமா உங்களுக்கு உறுதி செய்யப்படும். என்ன பதவியெல்லாம் இருக்கு அப்படின்றத நிறுவனமே கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பதவிகள். ஒன்று பேக்கிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா packing operator and process operator அப்படின்றது பதவி. ஆண்களுக்கான வேலை, ஐந்து காலி பணியிடங்கள். என்ன டிபார்ட்மெண்ட்லனா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல. என்ன படிச்சவங்களுக்கான வேலை? டிப்ளமோ அண்ட் எனி டிகிரி படிச்சவங்களுக்கு. இதை பொறுத்த வரைக்கும் தாராபுரம் அப்படின்ற பகுதியிலையும், அதாவது தாராபுரம்லையும் உதயூர் அப்படின்ற பகுதியிலையுமே வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்றிலிருந்து ஏழு ஆண்டுகள் அனுபவம் இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்திலான வேலை. என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்? பேக்கிங் தெரிஞ்சிருக்கணும், சிஎன்சி, விஎம்சி, இல்லை ஏதாவது ஒரு மிஷின் ஆப்ரேட்டராக இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது சூப்பர்வைசர் மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸ் அப்படின்றது தான் பதவி. ஆண்களுக்கான வேலை, இரண்டு காலி பணியிடங்கள். இதை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை. என்ன படிச்சவங்களுக்கு அப்படின்னா பாலிடெக்னிக் டிப்ளமோலையோ இன்ஜினியரிங் பிஇலையோ மெக்கானிக்கல் படிச்சவங்களுக்கு மட்டும். மெக்கானிக்கல் இல்லாமல் எந்த கோர்ஸ் நீங்கள் டிப்ளமோலையோ இன்ஜினியரிங்லையோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் திருப்பூர்ல உதயூர் அப்படின்ற பகுதியிலையும் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளையும் வேலை வாய்ப்புகள் இருக்கு. நான்குல இருந்து ஏழு ஆண்டுகள் அனுபவம் இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். நான்கு ஆண்டுகள் அனுபவம் இருக்கு அப்படின்னா இருபதனாயிரம் ரூபாய், ஏழு ஆண்டுகள் அனுபவம் இருக்கு அப்படின்னா முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளம். இதை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸ் ஆஃப் மோட்டார்ல நாலேஜ் இருக்கணும், அதே மாதிரி கன்வேயர்ல நாலேஜ் இருக்கணும், இண்டஸ்ட்ரியல் மிஷினரிஸ்ல நாலேஜ் இருக்கணும், ரெஃப்ரிஜிரேட்டர்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸ் சூப்பர்வைசர் அப்படின்றதால. ஓகே, இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு சூட்டபிளாக இருக்கும், இல்லை என்னை சார்ந்த ஒருத்தவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கம்பெனி தொடர்பு கொள்ளணும், இன்டர்வியூக்கு போகணும். இந்த கம்பெனி ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுத்தையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு பேசுங்க, நேரில் போங்க, இன்டர்வியூ முடிங்க, திருப்பி வரும்போது வேலை வாய்ப்போட வாங்க. அதுதான் இந்த வீடியோ பதிவு செஞ்சு எங்களுக்கான மகிழ்ச்சி. தொடர்ந்து இன்னும் பல நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு தகவல்களை பதிவு செய்வோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.